ஜெலன்ஸ்கிக்கு மெல்ல மெல்ல உண்மைகள் புரிய ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு உண்மை புரியறதுக்குள்ள நேட்டோவே அழிஞ்சு போயிரு மாட்டிக்கே அப்படிங்கிற மாதிரி கதைகள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல ஜெலன்ஸ்கி என்ன பண்ணார் அப்படின்னு பார்ப்போம். ஒன்றும் பண்ணலை. ஐயா சாமி, நான் செஞ்சது தப்புதான். அமெரிக்கா டாலர்களை பம்ப் பண்ணாட்டி எங்களால் ஒரு இன்ச்சு கூட நகர்ந்திருக்கவும் முடியாது, இனிமேல் நகரவும் முடியாது அப்படின்னு சொல்லி ஏறக்குறைய சரண்டர் வாக்குமூலத்தை அறிவிச்சிட்டாரு. அமெரிக்காவுக்கு நான் சீக்கிரம் வரேன், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ வச்சு என்னை செய்யுங்க அப்படின்னு சொல்லாத குறையா சொல்லி முடிச்சிருக்காரு. சிம்பிளா கனிம வள ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிறாரு. அதே மாதிரி போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்கிறார். ஆனா இது ரெண்டும் ஸ்மூத்தா நடக்குமா? அது கொஞ்சம் கேள்விக்குறிதான். ஏன் அப்படின்னா ஐரோப்பிய தலைவர்களோட எண்ண ஓட்டம் அப்படிங்கிறது வேற திசைக்கு போகுது. அது திசைக்கெல்லாம் போறது சரிதான். ஆனா சூழ்நிலை அங்க எப்படி இருக்கு அப்படிங்கிறதா, அது அவர்களோட நேட்டோல இருந்து அமெரிக்கா வெளியில போயிருச்சுன்னா நம்ம நிலைமை என்ன அப்படிங்கிறத ஐரோப்பால உள்ள முக்கியமான ஆட்கள் பூரா இப்போ ஒன் பை ஒன் வெளில வந்து பேச ஆரம்பிச்சிட்டார்கள். உதாரணத்துக்கு அமெரிக்கா மட்டும் வெளியில போயிருச்சு அப்படின்னா ஒண்ணு நேட்டோவை கிளைக்கணும். கிளைச்சிட்டா அவன் வீட்டுக்குள்ள உள்ள வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். அந்தந்த நாட்டுக்கு என்ன இராணுவ பலமோ அதை கூட்டுறதா குறைக்கிறதா அப்படிங்கிறத நோக்கி நம்ம கிளம்பி போயிடணும். அப்படி இல்லை அப்படின்னு அமெரிக்கா போனா போட்டும் நான் நேட்டோங்கிற அமைப்பை பாதுகாப்பேன் அப்படின்னா, அமெரிக்கா தான் 40 வருஷமா அந்த இயக்கத்தை கட்டி காப்பாத்திக்கிட்டு வருது. வீரர்கள்ல இருந்து ஆயுதங்கள் வரை ஏகப்பட்ட விஷயங்களை உள்ளுக்குள்ள பம்ப் பண்ணி வச்சிருக்கார்கள். அதை பூரா நம்ம எடுத்து ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்கா பயம் வந்துடும். பொருளாதார பலம் அப்படிங்கிறது ஏகபோகமா தேவை. அதை பூரா செஞ்சு நம்ம முடிக்க முடியுமா அப்படிங்கிறதே மிகப்பெரிய டாஸ்க். அதை முடிச்சு அந்த நேட்டோவை வலிமையா வச்சு நம்மளோட எதிரி அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களை சேலஞ்ச் பண்றதுக்கெல்லாம் விடிஞ்சே போயிடும். அப்படியே நம்ம ரெடி பண்ணி 5 வருஷத்துல எந்திரிச்சு நிற்கும் போது எதிரி பல மடங்கு பலத்தோட வந்து சண்டைய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நம்மளோட முழு எஃபர்ட்டையும் இதை சரி பண்றதுக்கே போட்டிருப்போம். நம்மளால யுத்தத்தை அங்கிட்ட இருந்து எடுத்துட்டு போக முடியாது. அது போக அமெரிக்கா போனதுக்கு அப்புறம் நேட்டோவை பலப்படுத்தியே வச்சு தீர்வோம்னு சத்தியம் பண்ணிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெயை வாங்க முடியாது. அப்படியே வாங்கினாலும் இப்ப போருக்கு முன்னாடி அனுபவிச்ச மாதிரி சகட்டு மேனிக்க டிஸ்கவுண்ட் ஆளுக்கு ஒவ்வொரு ரேஞ்சில் வாங்கினோம்ல, அப்படிலாம் கிடைக்காது. அப்படி கிடைக்காத போது பொருளாதாரத்தை மேல எழுப்புறது, தட்டி எழுப்புறது அப்படிங்கிறது குதிரை கொம்பு. இது பூராமே நடக்கிறதுக்கு அமெரிக்கா வெளியில போறதுலாம் ஒரு கதை. அமெரிக்கா வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு செலவை குறைக்கிறதும் ஆட்களை தூக்கிட்டு போறதும், அதாவது அவர்கள் ஆட்களை அமெரிக்காவுக்கு திரும்ப வர சொல்றதுமே மெல்ல மெல்ல நேட்டோவை கரைக்கிற செயல்தான். நேட்டோ இருக்கு அப்படின்னு ஒரு பயம் நம்மளை சீண்ட மாட்டான்னு இருக்கிற எண்ணத்தை கிழிச்சு குப்பை தொட்டியில போட்டுற வேண்டியதுதான். ஸ்ட்ராங்கான முடிவு, அமெரிக்கா போகாது அப்படிங்கிற சிக்னல் கிடைச்சு தீரணும். அப்படி இல்லையா அமெரிக்கா போகுதா, நம்மனால ரீப்ளேஸ் பண்ண முடியணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டு என்னன்னாலும் வாய் பேசுங்கப்பா. அதை விட்டுட்டு லூஸ் டாக் விட்டு ஒரே அடியா நேட்டோ அழியுது ஒழியுது, அது முக்கியம்தான். ஆனா அது போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? கூடவே இலவச இணைப்பா ஐரோப்பாவும் ஒழிஞ்சு போச்சுன்னு கதை எழுதிடுவாங்க. ஜாக்கிரதை, எதிர்த்து நிற்கிறது அண்ணன் அமெரிக்காவை அப்படின்னு ஐரோப்பா முழுவதும் டிஃபென்ஸ் சார்ந்து இருக்கக்கூடிய நபர்கள் ஒளறி எடுக்க ஆரம்பிச்சிட்டார்கள் அப்படிங்கிறதான். அதே மாதிரி அண்ணன் அமெரிக்கா சும்மா விடுவானா? நேட்டோல இருந்து நான் விலகுனதுக்கப்புறம் நேட்டோவை நீ டெவலப் பண்ணா அது அண்ணனுக்கு அசிங்கம். அண்ணனும் வச்சு செய்வான். அதோட வேலைகளை இப்பவே இறங்கிட்டார்கள். என்ன அப்படின்னா, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இந்த பிரச்சனைகளெல்லாம் தாண்டி நம்மளே ஃபண்டை ரெடி பண்ணி உக்ரைன் யுத்தத்தை இன்னும் ஒரு வருஷத்துக்கு நடத்துவோங்கிற ஒரு எண்ண ஓட்டத்துல இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி பிரிட்டனை கூப்பிட்டு அமெரிக்கா சொல்லிருச்சு, இங்கே பாரு ஏதாச்சும் உளவு தகவலை ஷேர் பண்ண தொலைச்சு போடுவேன் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, ஆட்டம் கிளையும் போது பூரா மீண்டும் ஊதி விடுறது யாரு அப்படின்னா பிரிட்டன் பையன். ஆரம்ப கட்டத்துல இருந்து ஜெலன்ஸ்கிக்கு அண்ணன் நான் அவனை வீட்டுல பெரிய சகுனிங்கிற மாதிரி இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார்கள். இப்ப கூட ஜெலன்ஸ்கி வெள்ளை மாளிகையில அடி வாங்கிட்டு பிரிட்டனுக்கு தான் ஓடி போய் உட்காந்துக்கிட்டாரு. அதனால பிரிட்டனை தெளிவா கூப்பிட்டு உளவு தகவலை கொடுக்கவே கூடாது, கொடுக்காத அப்படின்னு அமெரிக்கா மிரட்டி இருக்கு. இல்ல நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னா அடுத்து என்ன செய்யணுமோ செஞ்சிருவார்கள். பிரிட்டனையே ஒழிச்சு கட்டுறார்கள் அப்படின்னா ஐரோப்பா தலையில கை வைக்க ரொம்ப நேரம் ஆகாது. இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன? அண்ணன் ஜெலன்ஸ்கி தான். அவரே இப்ப மன்னிப்பு கேட்கிறாரு. ஆனா டூ லேட். அதுவும் மனசார கேட்டாரான்னு தெரியல. ஏன் அப்படின்னா, நான் வெள்ளை மாளிகைக்கு வந்துக்கிறேன் பேசிக்குவோங்கிறாரு. இது ரெண்டுக்கு கையெழுத்து போட கூப்பிட்டாலே பெரிய விஷயம். ஏற்கனவே ரூபியோ சொல்லிட்டாரு, நாங்க கூப்பிடவே இல்லை, அமெரிக்காக்கே வர தேவையில்லை, உக்ரைன்லயே உட்காந்து கையெழுத்து போடுறதாக தான் பேச்சு, இல்ல உக்ரைனுக்கு வெளியில எங்கேயாச்சும் வச்சு கையெழுத்து போடுறதாக தான் பேச்சு. இவர் தான் நான் அமெரிக்காவுக்கு வரேன்னு துடிச்சாரு. ஆனா வந்து தலைகீழா எல்லா விஷயத்தையும் மாத்தி விட்டாரு. அப்படிங்கிறனால மீண்டும் இவர் அமெரிக்காவுக்குள்ள விடுறதே ட்ரம்ப்பும் ட்ரம்ப்போட டீமும் பல தடவை யோசிப்பார்கள். அப்படி இருக்கும்போது இப்ப இந்த சால்ஜாப்பு அப்படிங்கிறத இவரை கரை சேர்க்குமா அப்படின்னு கேட்டா சத்தியமா கரை சேர்க்காது. இவரை கரை சேர்க்கறது ஒரு பக்கம், நேட்டோவே கரைச்சிருச்சு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.